டேய் இரநூத்தி நாற்பத்தெட்டு, நீ உயிரோட தான் இருக்கியா? ஆ, நீ உயிரோட தான் இருக்கியான்னு கேட்குறேன். நானே குளிர் காய்ச்சலை வந்து நானே ஏந்திரிக்க முடியாமல் கிடக்குறேன். ஆ, நாய் கூட கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்குறியாடா, அழகு பார்க்குறியாடா நீங்கள் கட்டிய திண்ணிய? ஆ, இரநூத்தி நாற்பத்தெட்டு பேப்பர் ஐடி. ஓ புறம்போக்கு பொறுக்கி பயல, மூஞ்சி மொகரையெல்லாம் கிழிச்சு போடுவேன் கிழிச்சாமா எடுபட்டவனே. ஆ, இங்கே குளிர் காய்ச்சல் எடுத்துக்கிட்டு நானே ஏந்திரிக்க முடியாமல் கிடக்குறேன். நீ எல்லாம் வந்து போனை திறந்தா இப்படி தான் எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுவீங்களா? யாரு கூட எப்படி எடிட் பண்ணி போடணும்னு உங்களுக்குலாம் விவஸ்தை இல்லையாடா? பேப்பர் ஐடி கேட்குறேன். உன் கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா? விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதா உங்களுக்குலாம்? கேட்குறேன். என்னைய பார்த்தா ஆ, யாரு கூடடா கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிற? யாரு கூட கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன்னு கேட்குறேன். எடுபட்ட பயலுகளா, மொகர இன்னொரு தடவை உன் பேப்பர் ஐடியிலேருந்து ஏதாவது ஃபோட்டோஸ் ஈட்டோஸ் எடிட்டு கிடிட்டு ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுக்கடா, பேப்பர் ஐடியே உன் ஊரை தேடி வந்துடுவேன் நான், பார்த்துக்கோ. வந்து குஞ்சா மட்டையிலே போட்டுருவேன் நான், கொட்டை தெறிக்க விட்டுருவேன். ஒழுங்காக ஓடி போயிடாமா. புள்ளை லட்சணம் லட்சணத்தை பாரு. குளிர் காய்ச்சல் வந்து அவ ஏந்திரிக்க முடியாமல் கிடக்குது. இவனுங்களுக்கெல்லாம் எடிட் கேட்குது, கேவலமான எடிட்டு. ஆ, அது கூட அப்புறம் நீ போய் குடும்பம் நடத்துவ? நீ போய் நடத்து.